பிக்பாஸ் இன்னைக்கு ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்காரு. என்னை பொறுத்தளவில் அந்த தப்புக்கு மன்னிப்பே கிடையாது. என்னடா இந்த விஷயமா அப்படின்னு நினைக்காதீங்க, அதில் ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் இருந்துச்சு, அரோமா இதுன்னு. ஸோ அது வந்து பால், கீ, பன்னீர் இதெல்லாம் வச்சு பண்ணுறது டாஸ்க்கு. நிறைய ஸ்வீட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அங்கே நிறைய யோகர்ட், அப்புறம் ரபடி அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த நிறைய பால் சம்மந்தமான பொருட்கள் நிறைய இருந்துச்சு. ஸோ இவங்கெல்லாம் என்னென்னா, நம்ம இங்கே போயிட்டு கண்ட டின்னர் சாப்பிட்றதுக்கு அதையே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி இவங்கெல்லாம் நிறைய நாலு யோகர்ட்டு அப்படி என்னெல்லாம் கையில் கிடச்சதோ ரசகுல்லா இப்படி எல்லாத்தையுமே எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வயிற்று நிரப்பிட்டாங்க. ஏன்னா பிக்பாஸ் என்ன ஆர்டர் போட்டிருந்தாங்கன்னா அங்கேருந்து எந்த திங்ஸும் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அங்கே இருக்கிற வரைக்கும் எவ்வளோ சாப்பிட்லாமோ அவங்க சாப்பிட்டுக்கலாம். அதனால அவங்க எல்லாருமே என்னென்னா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு டின்னரே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வருவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே செவன்ட்டி ஃபிஃப்த் டேக்கு இவங்களுக்கு ரொம்ப கிராண்டான டின்னர் வந்து அரோமா ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. பிரியாணி, சிக்கன் ஃப்ரை அது இதுன்னு எல்லாமே போட்டு அரோமா ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்த உடனே இவங்க எல்லாரும் ஐயோ என்ன பண்ணுறது தெரியலையே, வயிறு ஃபுல்லாக இருக்கே அப்படின்னு மஞ்சரி சொல்கிறாங்க. எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஜாக்லின் சொல்கிறாங்க, நான் தொண்டைக்குள்ளே விரல் விட்டு வாந்தி எடுத்துட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையிலே பார்க்க பாவமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கே இந்த மாதிரி ஸ்பெஷல் ஃபுட் எதுவும் கிடைக்கிறது இல்லை. ஸோ பிக்பாஸ் ஒரு சின்ன ஒரு இன்டிமேஷன் கொடுத்துருக்கலாம், இந்த மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி டின்னர் கிடைக்க போகுது அப்படின்னு. ஸோ அன்னெசரியாக அந்த ஸ்வீட்ஸை சாப்பிட்ருக்க மாட்டாங்க. இப்போயும் இந்த ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாமல் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சு தான் சாப்பிட போகிறாங்க. இருந்தாலும் அது தப்பு இல்லையா? நம்மளை கொஞ்சம் அந்த இடத்துல வச்சு யோசிச்சு பாருங்கள். நமக்கு நல்லா நம்மளே ஃபுட் இல்லாமல் இருக்கும்போது என்றைக்கோ ஒரு நாள் ஒரு நல்ல ஃபுட்டு கிடைக்க போகுது, நம்ம சாப்பிட்றதுக்கு பசியோடு சாப்பிட்டா தானே ருசி. பசி இல்லாமல் வயிறு ஃபுல்லாகிட்டு சாப்பிட்டா என்ன ருசி? பிக்பாஸ் இதை பண்ணியிருக்கிறத தவிர்த்துக்கலாமா இல்லையான்னு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. Thanks for வாட்சிங்.